எல்லோருக்கும் வணக்கம். விட்டலன் மீது ரமாபாயின் பக்தி, அதை இந்த கதை மூலம் அறியலாம். முன்பு ஒரு காலத்தில் ரமாபாய் என்ற பாண்டுரங்கன் பக்தை பண்டரிபுரம் கோவிலின் அருகே வசித்து வந்தாள். அவள் தினமும் மோரில் கோதுமை மாவை கரைத்து ஒரு உணவு தயாரிப்பாள். அந்த உணவை விட்டலன் கோவிலுக்கு எடுத்து சென்று நிவேதனம் செய்வாள். வெகு காலமாக தினமும் இவ்வாறு விட்டலனுக்கு உணவு படைத்து வந்தாள். ஒரு நாள் அவளுக்கு உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. அதனால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. இன்று கோவிலுக்கு போக முடியாது என்ற எண்ணம் அவள் மனதை வாட்டியது. அவளால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. உடல் உபாதையை மீறி அன்னையைப் போல் வருந்தினாள். புலம்பத் துவங்கினாள். விட்டலா, இன்று என்னால் உனக்கு உணவு கொண்டு வர முடியவில்லையே. இந்நேரத்திற்கு உனக்கு பசிக்குமே. நான் இப்படி படுக்கையில் கிடக்கிறேனே, நீ எப்படி பசி தாங்குவாய் என்றெல்லாம் பலவாறு புலம்பி அழுதாள். மீண்டும் மீண்டும் எழ முயற்சி செய்தாள். ஆனால் அவள் உடல் ஒத்துழைக்கவே இல்லை. கண்ணீருடன் படுக்கையில் கிடந்தாள். பகவான் அப்படியே விட்டு விடுவாரா என்ன? கோவிலிலிருந்து ஓடோடி வந்துவிட்டார். ரமாபாய், வருத்தப்படாதே. உன்னால் கோவிலுக்கு வர முடியாவிட்டால் என்ன? நான் வரமாட்டேனா? அழாதே என்று பகவானின் குரல் ரமாபாயின் காதுகளில் தேனாக ஒலித்தது. கண்ணை திறந்து பார்த்தால் எதிரில் வரி வரியாக அசையும் பீதாம்பரத்துடன் காதுகளில் மகர குண்டலம் பளபளத்தது. நெற்றி நிறைய சந்தன திலகம் இருந்தது. கழுத்தில் கௌஸ்துபமணி ஒளி வீசியது. கால்களில் நூபுரம் ஒலித்தது. சாக்ஷாத் பகவான் விட்டலன் கோடி சூரியன்கள் ஒன்றாக ஒளி வீசியது போல் நின்றார். பகவானை கண்டதும் ரமாபாயின் நோய் பறந்தது. துள்ளி எழுந்தாள். விட்டலா என்ற நாமத்தை தவிர அவள் வாயில் எதுவும் வரவில்லை. விட்டலன் அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே சொன்னார், ரமாபாய், என் தரிசனத்திற்காக மக்கள் பெரிய வரிசையில் காத்திருக்கிறார்கள். நீ சீக்கிரம் உணவை தயாரித்து கொடு, நான் சாப்பிட்டுவிட்டு போக வேண்டும் என்று பெற்ற பிள்ளை கேட்பது போல் கேட்டார். ஓடோடி சென்று ரமாபாய் உணவை தயாரித்து கொடுத்தாள். அதை வாங்கி உண்டுவிட்டு வீட்டிற்கு வந்த விட்டலன் அங்கேயே அப்படியே விக்கிரகமாக நின்றுவிட்டார். ஆச்சரியம் என்னவென்றால், விட்டலன் கோவிலில் இருக்கும் விக்கிரகம் இங்கு வந்துவிட்டதோ என்னும்படியாக ஒரு சிறிய வித்தியாசம் கூட இல்லாமல் இங்கேயே தங்கிவிட்டார். இந்த ரமாபாயின் வீடு இப்போது தாக்பீட் மந்திர் என்று அழைக்கப்படுகிறது. தாக் என்றால் மோர் என்று அர்த்தம்.
பீட் என்றால் கோதுமை மாவு. ரமாபாய் இவ்விரண்டையும் பயன்படுத்தி உணவு தயாரித்து கொடுத்தமையால் இந்த இடத்திற்கு பெயர் அப்படியே அமைந்துவிட்டது. விட்டலன் உணவு உண்ட பாத்திரம் இங்கேயே இருக்கிறது. அந்த பாத்திரத்திற்குள் இறைவனின் வலது கரம் பதிந்திருக்கிறது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் விட்டலன் பக்தி ஒன்றை மட்டுமே எதிர்பார்ப்பார். அது ரமாபாயிடம் பூர்ணமாக இருந்ததால் பகவானே அவள் வீட்டிற்கு வந்து அவள் கொடுத்த உணவை உண்டார். அதனால் நாமும் ரமாபாய் போல் பூர்ண பக்தி செலுத்தி தினம்தோறும் அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். வாழ்வில் சுபிக்ஷமும் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியுமான மோட்சமும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.